தலைப்பு: வெறும் கேள்வித்தாள். ஒரு நாளில் ஒரு பேராசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்து, இன்று ஒரு சர்ப்ரைஸ் டெஸ்ட் இருக்கிறது, தயாராகுங்கள். மாணவர்கள் அனைவரும் எதிர்பார்ப்புடன் தங்கள் மேசைகளில் அமர்ந்து டெஸ்டுக்காக காத்திருந்தார்கள். பேராசிரியர் வழக்கம் போல கேள்வித்தாள்களை எழுத்து கீழே இருக்கும்படி கொடுத்தார். அனைவருக்கும் பகிர்ந்த பிறகு, பக்கத்தை திருப்பி எழுதத் தொடங்குங்கள் என்று கூறினார். மாணவர்கள் பக்கத்தை திருப்பி பார்த்தபோது அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. அதில் எந்த கேள்வியும் இல்லை. நடுத்தியில் ஒரு கருப்பு புள்ளி மட்டும் இருந்தது. மாணவர்கள் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அப்போது பேராசிரியர் கூறினார், அங்கே நீங்கள் என்ன பார்க்கிறீர்களோ அதை எழுதுங்கள். மாணவர்கள் குழப்பத்துடன் ஆச்சரியத்திலும் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் அந்த விசித்திரமான பணியைத் தொடங்கினார். பேராசிரியர் எல்லா பதில்தாள்களையும் எடுத்து ஒன்றன்பின் ஒன்றாக மாணவர்கள் முன் படிக்கத் தொடங்கினார். அனைவரும் ஒருவரும் தவறாமல் அந்த கருப்பு புள்ளி பற்றியே எழுதியிருந்தார்கள். அது எங்கு இருக்கிறது, எவ்வளவு பெரியது, பக்கத்தின் நடுவில் எப்படி தெரிகிறது, அதற்கெல்லாம் விளக்கம் எழுதப்பட்டிருந்தது. வகுப்பில் நிம்மதியான அமைதி. அப்போது பேராசிரியர் பேசத் தொடங்கினார். இந்த பணிக்கு நான் எந்த மதிப்பெண்ணும் கொடுக்கப் போவதில்லை. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்பினேன். ஒருவரும் கூட வெள்ளை நிறமான தாளை பற்றி எழுதவில்லை. அனைவரும் கவனம் செலுத்தியது கருப்பு புள்ளி மீதே. நம்முடைய வாழ்க்கையிலும் இதேதான் நடக்கிறது. நமக்கு ஒரு பெரிய வெள்ளை தாளைப் போல வாழ்க்கை இருக்கிறது. அதை பார்த்து மகிழலாம், அனுபவிக்கலாம். ஆனால் நாங்கள் எப்போதும் பார்வை செலுத்துவது அந்த சிறிய கருப்பு புள்ளிகள் மீதுதான். வாழ்க்கை என்பது அல்லாஹ் நமக்கு அன்புடன் கொடுத்த அழகான பரிசு. ஒவ்வொரு நாளும் பூமி புதுப்பிக்கப்பட்டிருந்து, நம்மை நேசிக்கும் நண்பர்கள், உழைப்புக்கான வேலை, ஒவ்வொரு நிமிடமும் நடக்கும் சிறிய சிறிய அதிசயங்கள், இவை அனைத்தும் வெள்ளைத்தாள் போல blessings தான். ஆனால் நாம் கவனம் செலுத்துவது அந்த சிறிய பிரச்சனைகள் மீது, கருப்பு புள்ளிகள் மீது. முடிவு அல்லது நெறியுரை: நாம் எப்போதும் வாழ்க்கையில் உள்ள நல்லவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொருவருக்கும் நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கும். ஆனால் நல்லவற்றை நினைத்தால் வாழ்க்கை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எது நடந்தாலும் வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையால் உங்கள் நேரத்தை எதிர்மறை எண்ணங்களில் வீணாக்காதீர்கள்.